ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு எபிசோட்ல ஒரு சீன்ல வந்து பாத்தீங்கன்னா நான் செம்மையா சிரிச்சேன். அது வந்து பாட்டிமாவை வந்து நம்ம மாமி இருக்காங்க இல்லையா, அவங்க ஆமா பாட்டிமா ஏதோன்னு சொல்லும்போது பாட்டிமான்னு சொல்லுவாங்க. உனக்கும் நான் பாட்டிமாவா அப்படின்னு ஒரு மைண்ட் வாய்ஸ் பாட்டிக்கு அவங்களுடைய கவலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த விஷயத்த நம்ம பாரி சார் டைலாக் ரைட்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அடுத்து என்ன வரப்போகுது தெரிஞ்சும் ரசிச்சு சிரிச்ச மைண்ட் வாய்ஸ் உனக்கும் நான் பாட்டிமாவா அப்படின்றதுன்னு சொல்லி பாரி சார் அதை வந்து இன்ஸ்டாலையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே அந்த மைண்ட் வாய்ஸ் வந்து நம்ம எல்லாரையுமே சிரிக்க வச்ச ஒரு மைண்ட் வாய்ஸ் தான். ஸோ அதெல்லாம் ஒரு சைட் இருக்கு. இப்போ வந்து Vika ஃபேன்ஸ் மத்தியில் இது ட்ரீமா ரியலா, இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக ஓடிட்டு இருக்கு. ஸோ ட்ரீமா இருந்தால் என்ன, ரியலா இருந்தா என்ன, நம்ம அவங்கள ஆன் ஸ்க்ரீன்ல இந்த மாதிரி கியூட்டான சீன்ஸ் எல்லாம் வந்தாலே அதை வந்து அழகாக நம்ம ரசிக்கிற மாதிரி தான் இருக்க போகுது. அந்த அளவுக்கு பிரவீன் சாருமே எடுத்துருக்க போறாங்க. ஆனா நிறைய பேர் வந்து இப்பயும் சொல்றாங்க இது வந்து சாரதாம்மா வீட்டு கிச்சன் தான் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா வந்து ரெண்டு விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு வந்து யாரும் இல்லாத டைமை பார்த்து விஜய் போயிட்டு அங்க ஏதாவது சேட்டை பண்ணுவாரு காவேரி கிச்சன்ல குக் பண்ணிட்டு இருக்கும்போது. அப்போ அவங்க கையில இருந்து தோசை கரண்டி வந்து தெரியாம பட்டு அது சூடு ஏதாவது வச்சுட்டாங்களா இல்ல தெரிஞ்சே வைக்கிறாங்களான்னு தெரியல. பட் கண்டிப்பா காவேரி வந்து தெரிஞ்சே வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப சூடா இருந்தா வைக்க மாட்டாங்க, லைட்டா சூடா இருந்தா மேபி வைப்பாங்க. ஸோ இது ஒரு சைடு இருக்கு. இன்னொரு ப்ரெடிக்ஷன் வந்து சப்போஸ் விஜய் வீடா இருந்தா விஜய்க்கு வந்து அதான் கையில ஏதாவது ஒரு சமைக்கும் போது எண்ணெய் ஏதாவது தெரிச்சு அதை வந்து கத்தி அங்க யாரும் இல்லாதப்போ காவேரி போயிட்டு ஏதாவது குக் பண்ணி கொடுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ரெண்டு விஷயங்கள் வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. ரெண்டுமே இல்லைன்னா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்களுடைய ட்ரீம் சீனா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மூணு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எடிட்டர் சைட்ல இருந்து இந்த அப்டேட் வருது அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் குகாவும் விகாவும் இருக்காங்கன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வச்சு பேரலா ஏதாவது ஒரு லவ் சீன் மாதிரி ப்ரோமோ வரதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ ப்ரோமோ கண்டென்ட் இன்னைக்கு எபிசோட்ல ஓவர் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது மேபி நாளைக்கு மார்னிங்கே ப்ரோமோ வரலாம், அதர்வைஸ் இன்னைக்கு ஈவினிங்கே கூட ப்ரோமோ வரலாம். ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து அந்த red costume last day costume வரதுக்கு முன்னாடி செகண்ட் ப்ரோமோ வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோடைய கண்டென்ட் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே செகண்ட் ப்ரோமோ அந்த ட்ரிங்க்ஸ் பண்ற ப்ரோமோ இருந்துச்சு இல்லையா, அது வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த வாரமும் ஏதாவது ப்ரோமோ வருதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ DREAM OR REAL அது வந்து நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியல. மேக்ஸிமம் ரியலாக இருக்கலாமோ, இந்த ஒரு குட்டி அந்த பிக்சரை ஷேர் பண்ணதுலேருந்து என் மைண்டில் ஓடிட்டு இருக்கு ரியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. பட் ட்ரீமாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ரெண்டு பேரோட வீட்டு கிச்சன் ரூம் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குமே, நம்மளாலுமே கிளியராக ப்ரிடிக்ட் பண்ண முடியல இது யார் வீடு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவுமே கொஞ்சம் எபிசோட் தான் ஆகுதா இந்த புது வீட்டுக்கு போய், அதனால ஃபேன்ஸ்னாலையும் அதை கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியல. அதுதான் ரீசன். இனிமேல் அதெல்லாம் நம்ம வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுப்போம். ஒன் வீக்காவே கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு எபிசோட் இன்னும் தரமான எபிசோடாக இருக்குது. So dream sorry real or dream ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.